ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு துலாம் லக்னம் அன்பர்களுக்கு. செவ்வாய் கிரகம் மிதுன ராசியில நம்ம லக்னத்திற்கு 9ஆம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிற 23 நாட்களை பற்றிய பதிவு தான் இது. செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் செப்டம்பர் 29ஆம் தேதி வரை 23 நாட்கள் ராகுவை போலவே பலன் தருகிறார் செவ்வாய். ராகு நம்ம லக்னத்திற்கு 6ஆம் இடமான மீன ராசியில இருக்கார். அப்ப 6ஆம் இடத்திற்கு சம்பந்தப்பட்ட பலன்களை கொடுப்பதற்கு செவ்வாய் ராகுவின் வழியாக தயாராகிறார். ஆனால் செவ்வாய் இருப்பது 9ஆம் இடம். 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் இதெல்லாம் ஆரோக்கியம் சார்ந்தது, சிந்தனை சார்ந்தது, செயல்திறன் சார்ந்தது, இறையருள் சார்ந்தது, கலைகள் சார்ந்தது, நம்முடைய மகிழ்ச்சி ஈடுபாடு சார்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் அந்த இடம் நமக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லது, அதே நேரத்தில் ஒரு இறையருளுக்கு நல்லது, செயல்பாடுகள் குறைவாக இருக்கக்கூடிய. 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம், அதிகமாக தொழில் புரிவது. ஆனால் 9ஆம் இடம் என்பது தொழிலே புரியாமல் இருப்பது, ஆனால் கௌரவ பதவி மாதிரி இருக்கிறது, அல்லது ஒரு போதனா மார்க்கம், கன்சல்டிங் லைனு, கமிஷன் வகை, இந்த மாதிரி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறதுன்னு அர்த்தம். அந்த இடத்துல செவ்வாய் போய் உட்கார்ந்து ராகு மாதிரி இயங்குறார். ஆனால் ராகு நமக்கு 6ஆம் இடமான நமக்கு உற்பத்தி சார்ந்த தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல போய் இருக்கார். அப்ப இதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஒரு மாற்றத்தினால ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஒரு ஃபீல்டு மாறி போகலாம், ஒரு கம்பெனி மாறி போகலாம், அல்லது வெளிநாடு போகலாம், அல்லது ஒரு படிப்புக்கு போகலாம். எதா இருந்தாலும் ஒரு மாற்றத்தை பண்ணி அதன் மூலம் உங்களுக்கு ஒரு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய பண வரவுலையும் உங்களுடைய பொசிஷனையும் அங்கீகாரத்தையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ சர்வீஸ் நல்லாயிருக்கும், வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதற்கான முடிவெடுக்கக்கூடிய தருணத்தில் இந்த செவ்வாய் நம்மளை முடிவெடுக்க வைக்கும். அந்த வகையில் நம்மளுடைய வாக்கு, நம்மளுடைய கையிருப்பு பணம், நாம் சார்ந்திருக்கக்கூடிய குடும்ப நிலை, கணவன் மனைவி உறவு, இது எல்லாத்துலேயுமே அந்த ஈடுபாடுகளுக்கு வெற்றியை கொடுக்கும். சில பேருக்கு மறைமுகமான எதிரிகள் தொல்லை இருக்கும். அதில் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். ஆனால் அதில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளால் இவங்களை ஒன்றும் செய்ய முடியாது.
இப்போ அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் கிரகம் திருவாதிரை 1ஆம் பாதத்தில் இருக்கிறனால அம்சத்தில் தனுசுல இருப்பார். அப்போ நமக்கு மனமகிழ்ச்சி, மாற்றத்திற்கான திட்டமிடுதல், அக்ரிமெண்ட்டு, ஆவணங்கள் சம்மந்தப்பட்டது, பிரயாணங்கள், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். 12ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரைக்கும் உச்சமடைவார் செவ்வாய் மகரத்தில். இப்போ திருவாதிரை 2ஆம் பாதத்தில் செவ்வாய் போவார். அது பொருள் சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். வேலையினால் பொருள் வரவு, தொழில்னால பொருள் வரவு, வளர்ச்சியை குறிக்கும். வீட்டுக்கு தேவையான ஒரு சில பொருளாதார வசதிகள் மேம்படும். 18ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் கும்பத்தில் அம்சமாக இருப்பார். திருவாதிரை 3ஆம் பாதத்தில் செவ்வாய் போகிறதுனால இந்த காலகட்டம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஒர்க்கு கம்மியாக இருக்கும், உறவுகள் பலமாக இருக்கும், குழந்தைகள் நலம், சுபகாரியங்களுக்கான திட்டமிடுதல், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். 24லேருந்து 29 வரைக்கும் செவ்வாய் அம்சத்தில் மீனத்தில் இருப்பார். திருவாதிரை 4ஆம் பாதத்தில் ராசி கட்டத்தில் போயிட்டுருப்பார். அப்போ இந்த காலகட்டத்தில் வேலை பளு டெவலப்மெண்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் டெப்த்தாக பார்க்கணும்னா 7, 8, 9 வேலைகள் சிறப்பாக இருக்கும், சர்வீஸ் நல்லா இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். 10, 11, 12 தேதிகளில் அந்த ஆரோக்கியம் ஏதாவது கொஞ்சம் பாதித்தது அப்படின்னா அதனுடைய டெவலப்மெண்ட்டு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிடும். அதாவது நோய் அதிகரிக்கும். அதனால் 12ஆம் தேதி வரைக்கும் அதனுடைய தன்மைகளை பார்த்துக்கணும். ஆனால் வேலையில் ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடந்து டெவலப் ஆச்சுன்னா வேலை பளு அதிகமாக இருக்கும். 12லேருந்து 15 வரைக்கும் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஓரளவுக்கு இன்பம், உறவுகள் சார்ந்த ஒரு நன்மைகள், குழந்தைகள் வழி சந்தோஷம், மகிழ்ச்சியெல்லாம் தென்படும். நோயிலிருந்து விடுதலை பெறுவதற்குண்டான காலகட்டம், கடனிலிருந்தும் விடுதலை ஆகும். 16, 17, 18 தேதிகளில் சில சுப செலவுகள் நடக்கும். ஆனாலும் மனசுக்கு இனிய நிகழ்வுகள் நன்றாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள் வழி ஆதாயம் தென்படும். 19, 20, 21 தேதிகளில் மறுபடியும் இடமாற்றம், பிரயாணம், செலவுகள் இது சார்ந்த விஷயம். 22, 23, 24 தேதிகளில் சுய வலிமை அதிகரிக்கும், ஈடுபாடு அதிகரிக்கும். நமக்கு எந்த வகையில் போனால் டெவலப் ஆகலாங்கிறது ஒரு புரிதல் உண்டாகும், திட்டமிடுதல் நன்றாக இருக்கும். 25 மற்றும் 26 தேதிகளில் ஒரு பெரிய மனிதர்கள் ஆதாயம் இருக்கும்.
அரசு வழி ஆதாயங்கள் இருக்கும், அரசியல் வழி ஆதாயம் இருக்கும், மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும். 26, 27, 28 தேதிகளில் தொழில் அங்கீகாரம் சிறப்பாக இருக்கும், அந்தஸ்து அதிகரிக்கும். 28 மற்றும் 29 தேதிகள் நமக்கு ஒரு பெரிய ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். கன்சல்டிங் லைனு, ஒரு பெரிய நபர்களை சந்திக்கிறது, இது மாதிரியான நிகழ்வுகளால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு 2ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துக்கு உடையவரான செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆனால் 9ஆம் இடத்துல ராகுவை போல செயல்படுறாரு. இப்போ ராகு எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறும். அவங்கவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் நம்ம பிறக்கும்போது ராகு எந்த கட்டத்தில் இருக்காரு, என்ன நட்சத்திரத்தில் இருக்காரு, என்ன மாதிரியான உபநட்சத்திர அதிபதியாக இருக்காரு அப்படின்னு எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் ராகு கெட்டவரா நல்லவராங்கிறது புரிய முடியும். அதுக்கப்புறம் எந்த கிரகம் இந்த ராகுனுடைய நட்சத்திர தொடர்பில் போனாலும் அதற்கான பாவங்களை தான் இயக்குவாருங்கிற ஒரு புரிதல் உண்டாகும். அதனால் நம்ம 8ஆம் இடம் 12ஆம் இடம் உபநட்சத்திரங்களாக இந்த செவ்வாய் கிரகமோ ராகு கிரகமோ வராமல் இருந்தால் இது மாதிரியான தொழில் பலம், அங்கீகாரம், வளர்ச்சி, மாற்றம், ஏற்றம் இதெல்லாமே படிப்படியாக இந்த 23 நாட்களில் நமக்கு சிறப்பை தரும். அதில் பாதிப்பு கிடையாது. ஆனால் நமக்கு செவ்வாய் கிரகம் என்பது சற்று முன்கோபமுடையது, அதிக அவசரம் கொண்டது. ராகு கிரகம் மிக தீவிரமாக செயல்படக்கூடியது, வேகமாக ஒரு ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள துடிப்பது. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட கற்பனை கொண்ட கிரகத்தோடு இந்த செவ்வாய் நட்சத்திரத்தில் போகும்போது நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல், எமோஷனலி கண்ட்ரோல்டாக இருந்தால் போதும். பாசம், நேசம், அன்பு வைத்தல், பிறரை நம்புதல், இதுகள் எல்லாம் கொஞ்சம் நிதானத்தோடு பழகினால் நமக்கு பாதிப்புகள் இல்லை என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.